ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்றதே பீகாருடைய தேர்தல் முடிவுகளை மாற்றத்தான். ஒருத்தருடைய அட்ரஸோ லொகேஷனோ எப்படி ஜீரோவா இருக்க முடியும்? இந்தியாவில் இவ்வளோ பேர் வீடு இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்றது என்ன பெருமையான விஷயமா? இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்றப்ப தேர்தல் முடிஞ்சு ஒரு வருஷம் கழிச்சு இப்போ ராகுல் காந்தி இதை பேசுறதுக்கான நோக்கம் என்ன?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ராகுல் காந்தி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு. அதற்கான ஆதாரங்களுடைய அஃபிடவிட்டை அவர் ஒரு வாரத்துக்குள்ளார தாக்கல் பண்ணணும். அப்படி இல்லாட்டி அவர் சொன்னது எல்லாமே பொய். ஒரு வாரத்துல ஆதாரங்களோட விளக்கம் கொடுக்கணும், இல்லாட்டி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் ராகுல் காந்திக்கு நேரம் குறிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா தேர்தலில் திருட்டு நடக்குது, வாக்காளர்களுடைய ஓட்டுக்கள் திருடப்படுது. SIR special intensive revision அப்படின்றதே பீகாருடைய தேர்தல் முடிவுகளை மாற்றத்தான். இந்த தேர்தலில் நாங்கள் அதை நடக்க விட மாட்டோம். இப்படி பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு தேர்தல் ஆணையத்து மேல ராகுல் காந்தி. தேர்தல் ஆணையமும் நேற்று செய்தியாளர்களை சந்தித்து இதற்கான விளக்கங்களை அளிச்சிருக்கு. இந்த நிலையில தான் ராகுல் காந்தி முன்வைத்த குற்றச்சாட்டுகள் என்னென்ன, அதற்கு தேர்தல் ஆணையம் அளித்துள்ள விளக்கம் என்ன அப்படின்றத ஷார்ட்டா பார்க்கலாம். நம்பர் 1, ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, ஒரு வீட்டுடைய முகவரி 0, அதாவது 0 அப்படின்னு போட்டிருக்கு. ஒருத்தருடைய அட்ரஸோ லொகேஷனோ எப்படி ஜீரோவா இருக்க முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் நம்ம நாட்டில் பலர் வீடு இல்லாம இருக்காங்க. இன்னும் சில வில்லேஜஸ் முனிசிபாலிட்டிஸ்ல வீட்டு நம்பர், அதாவது டோர் நம்பரே கொடுக்கப்படாம இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல வீடு இல்லை, இல்லை வீட்டுக்கு டோர் நம்பரோ அந்த அட்ரஸ்க்கு ஒரு லொகேஷன் நம்பரோ இல்லை அப்படின்ற காரணத்துக்காக ஒரு வாக்காளர் வாக்களிக்கும் உரிமையை இழந்து விடக்கூடாது அப்படின்றதுக்காக வீடு இல்லாதவங்க இப்போ ஒரு மரத்தடியில படுத்திருப்பாங்க, இல்லை ஒரு பாலத்துக்கு கீழே படுத்திருப்பாங்க, இல்லை ரோடோரமாக படுத்திருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய அட்ரஸை 0 அப்படின்னு குறிப்பிட்டு அவங்களுக்கு வாக்களிக்கிற உரிமையை ஏற்படுத்துறதுக்காகத்தான் நாங்கள் சில வாக்காளர்களுடைய பேருக்கு பின்னாடி அட்ரஸ் அப்படின்ற இடத்துல டோர் நம்பரை 0 அப்படின்னு குறிப்பிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க. அருணாச்சல பிரதேசத்துல ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமம் மலை மேல இருக்கு. அந்த மலை மேல ஒரே ஒரு பெண்மணி வசிக்கிறாங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரப்ப அவங்களுடைய வாக்கை பதிவு செய்வதற்காக வாக்குப்பதிவு அதிகாரிகள் நேரடியா 2 நாட்கள் பயணம் செஞ்சு அங்க போய் அவங்களுடைய வாக்கை பதிஞ்சிட்டு வராங்க. அப்படி இருக்கிறப்ப ஒருத்தர்கிட்ட வீடு இல்லை, அவங்க வந்து ரோட்லயோ இல்லை பிளாட்ஃபாரத்துலயோ எங்கேயோ படுத்திருக்காங்க, இல்லை ஒருத்தர்கிட்ட வீட்டுடைய எண் இல்லை, அதாவது டோர் நம்பர் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்திற்காக அந்த ஏழை எளிய மக்களை நீங்க ஃபேக் ஓட்டர்ஸ், அதாவது பொய்யான வாக்காளர்கள் அப்படின்னு குறிப்பிடலாமா அப்படின்னு சொல்லி ராகுல் காந்திக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்தியாவில் இவ்வளோ பேர் வீடு இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்றது என்ன பெருமையான விஷயமா?
ஏன் அவங்களுடைய வாழ்வாதாரம் உயர்த்தப்படலை, ஏன் மோடி சொன்ன மாதிரி அனைவருக்கும் வீடு அப்படின்ற வாக்குறுதி நிறைவேற்றப்படலை அப்படின்னு காங்கிரஸார்களும் எதிர்த்து எலெக்ஷன் கமிஷன் கிட்ட கேள்வியை முன் வச்சுட்டு இருக்காங்க. பட் தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, அட்ரஸோ டோர் நம்பரோ வீடு இருக்கா இல்லையா அப்படின்றதோ முக்கியம் இல்லை. இந்தியாவில் ஒரு நபர் வாக்களிக்கணும் அப்படின்னா அந்த நபருக்கு 18 வயது கடந்திருக்கணும், அதே நேரம் அவர் இந்திய குடிமகனா இருக்கணும். இந்த ரெண்டும் இருந்தாலே போதும், அந்த நபர் வாக்களிக்கலாம். வீடோ முகவரியோ அவசியம் இல்லை அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்காங்க. ரெண்டாவது குற்றச்சாட்டு, இது போன்ற பல்வேறு முறைகேடுகளை செய்துதான் கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜக ஆட்சி அமைச்சிருக்காங்க அப்படின்னு ராகுல் காந்தி குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இந்த நிலையில எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்றாங்கன்னா, சரி இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்றப்ப எலெக்ஷன் முடிஞ்சு 45 நாட்கள் வரை எந்த ஒரு கட்சியோ இல்ல தனிப்பட்ட நபரோ தேர்தல் ஆணையத்துடைய முடிவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். ஏன் நீங்க யாருமே அதை பண்ணல? ஒரு நபர் இல்ல ஒரு கட்சி இல்ல ஒரு கேண்டிடேட் யாருமே இது போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கலையே. அப்படி இருக்கிறப்ப தேர்தல் முடிஞ்சு ஒரு வருஷம் கழிச்சு இப்போ ராகுல் காந்தி இதை பேசுறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு தேர்தல் ஆணையம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. மூன்றாவதா டபுள் ஓட்டிங் நடக்குது, அதாவது ஒரு நபரே ஒன்றுக்கும் மேற்பட்ட வாக்குகளை செலுத்துறாரு அப்படின்னு ராகுல் காந்தி குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இதற்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டு பூத்ல இல்ல ரெண்டு தொகுதிகளில் ஒரே வாக்காளருடைய பெயர் இருக்குமா, இருக்க முடியுமா அப்படின்னா இருக்கலாம், அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆனா ஒரு நபர் ரெண்டு போலிங் பூத்ல ஓட் பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. அப்படி ஒருவேளை ஒரே நபர் ரெண்டு போலிங் பூத்ல ஓட்டு செலுத்திருக்காரு இல்ல ஒன்றுக்கும் மேற்பட்ட வாக்குகளை செலுத்திருக்காரு அப்படின்ற ஆதாரம் உங்ககிட்ட இருந்தா அந்த ஆதாரத்தை எடுத்துட்டு வாங்க, நாங்க நடவடிக்கை எடுக்க தயார் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரே நபருடைய பெயர் பல வாக்காளர் பட்டியல்ல பல இடங்கள்ல இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது அப்படின்னா, இப்ப நான் ஒரு பகுதியில தேர்தலில் ஓட்டு போடுறேன், அந்த பகுதியில வசிக்கிறேன், இங்கிருந்து இடம்பெயர்ந்து வேற பகுதிக்கு போறப்ப புது பகுதியில என்னுடைய பெயரை இணைச்சு அந்த வாக்காளர் பட்டியலில் என்ரோல் பண்ணிக்கிறேன். ஆனா பழைய பகுதியில என்னுடைய பெயரை நான் எடுக்கவோ இல்லை தூக்கவோ விட்டுடுறேன். அப்படின்றப்ப என்னுடைய பெயர் பழைய இடத்துலையும் இருக்கு, புது இடத்துலையும் இருக்கு, இதுதான் வந்து குழப்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இதுல லட்சக்கணக்கான தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரிகள் தேர்தல் பணி மேற்கொள்றாங்க. பெருமளவுல வந்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாநில அளவிலான அதிகாரிகள் தான் இந்த தேர்தல் பணிகளை மேற்கொள்றாங்க. அதுவும் வந்து பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் உடைய துணையோட தான் இந்த பணிகள் எல்லாமே நடக்குது. அப்படின்றப்ப இத்தனை பேர் கண் பார்வையை தாண்டி எப்படி இதுல சீட்டிங் நடக்க முடியும் அப்படின்ற கேள்வியும் முன்வைக்கிறாங்க. ஸோ தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது அப்படின்னா, வாக்காளர் பட்டியலில் கண்டிப்பா உங்களுடைய பெயர் இருக்கணும், அப்பதான் உங்களால வாக்கு செலுத்த முடியும், இல்லாட்டி வாக்கு செலுத்த முடியாது. நான்காவதா ராகுல் காந்தி வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு அப்படின்றது, கடந்த 6 மாசத்துல பீகார்ல 22 லட்சம் பேர் இறந்திருக்கிறதா தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டிருக்காங்க. 22 லட்சம் பேர் எப்படி 6 மாசத்துல இறந்தாங்க, எப்படி தேர்தல் ஆணையம் இதை சொல்றாங்க அப்படின்ற கேள்வியை வச்சிருக்காரு. இதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனை பொறுத்த வரைக்கும் புதுசா ஒரு வாக்காளர் வராரு இல்ல தன்னுடைய அட்ரஸை மாத்துறாரு அப்படின்றப்ப ஆர்வமா அவங்க வந்து என்ரோல் பண்றாங்க.
ஆனா ஃபேமிலியில் இருக்கக்கூடிய இல்லை ரிலேஷனில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா அவர் இறந்துட்டாரு அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நோட்டிஃபை பண்ணி அவங்களுடைய அந்த வாக்காளர் அடையாள அட்டையை அவங்க ரத்து செய்ய தவறிடுறாங்க. பல நேரங்களில் இறந்துட்டாங்க அப்படின்றதையே தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அவங்க நோட்டிஃபை பண்ண மாட்டாங்க. அப்படி பார்க்குறப்ப 6 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் அப்படின்றது நடக்குது. தேர்தலுக்கு முன்னாடியும் பல இடங்கள்ல இது மேற்கொள்ளப்படுது. அப்படின்றப்ப புதிய வாக்காளர்களை இணைக்கிறது, அட்ரஸ் மாத்துறது, நேம் கரெக்ஷன் பண்றது, இதெல்லாம் வந்து பண்றாங்க. ஆனா இறந்தவர்களுடைய பட்டியல் அப்படின்றது அதிகாரிகள் நேரடியா போய் விசாரிக்கிறப்பதான் அவங்க தவறிட்டாங்க இல்லை இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தியே வெளிவருது. அப்படி பாக்குறப்ப கடந்த 20 வருஷத்துல 22 லட்சம் பேர் பீகார்ல இறந்திருக்காங்க. பட் அவங்களுடைய மரணம் அப்படின்றது எலக்டோரல் ஓட்டர் லிஸ்ட்ல அப்டேட் ஆகாமலே இருக்கு. இப்போ SIR, அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலியமா அதிகாரிகள் போய் நேரடியா கண்டறிஞ்சு இந்த 22 லட்சம் பேர் இறந்து போயிருக்காங்க அப்படின்றத தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அப்டேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் தேர்தல் ஆணையத்தினால இறந்து போனதா அறிவிக்கப்பட்ட 7 பேரை நேர்ல சந்திச்சு ராகுல் காந்தி டீ குடிச்சதா பதிவு செஞ்சிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப எப்படி உயிரோட இருக்கிற 7 பேரை இறந்துட்டதா தேர்தல் ஆணையம் தவறா அறிவிச்சாங்க அப்படின்றது குறித்து எந்த விதமான விளக்கத்தையும் தேர்தல் ஆணையம் தற்போது வரைக்கும் கொடுக்கல. ஐந்தாவதா SSR, special summary revision, அதாவது வாக்காளர்கள் சிறப்பு திருத்த முகாம் அப்படின்றதான் அடிக்கடி நடக்குதே. அப்படி இருக்கிறப்ப ஏன் SIR special intensive revision தேவை அப்படின்றதா பல கட்சிகளுடைய கேள்வியா இருக்கு. இதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, SSR அதாவது ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் அப்படின்றது பீரியாடிக்கலா நடந்தாலும் இந்த SSR அப்படின்றது எலெக்ஷன் கமிஷனை தேடி மக்கள் வரது. ஆனா SIR அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்றது வாக்காளர்களை தேடி அதிகாரிகள் வரது. இந்த மாதிரி SIR நடத்தப்படுறப்ப தான் டோர் டு டோர் போய் அங்க அந்த குறிப்பிட்ட மக்கள் வசிக்கிறாங்களா, இந்த பகுதியிலேருந்து போயிட்டாங்களா, இல்லை அவங்க இன்னும் உயிரோட தான் இருக்காங்களா இப்படின்ற பல்வேறு தகவல்களை கலெக்ட் பண்ண முடியுது. அப்போதான் அந்த ஒரிஜினல் டேட்டாஸை நம்மளால வேலிடேட் பண்ண முடியுது அப்படின்னு சொல்றாங்க. ஆறாவதா, ஏன் திடீர்னு இந்த SIR ECI மேற்கொள்றாங்க, அதுவும் அவசர அவசரமா பண்றாங்க, மழை காலத்துல பீகார்ல போய் இந்த SIR மேற்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற கேள்வி முன்வைக்கப்படுது. அதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடந்த ஜூன் 24ஆம் தேதியே இதற்கான பணிகள் தொடங்கிருச்சு. ஜூலை 20 வரை கிட்டத்தட்ட 27 நாட்கள் இந்த SIR பணியை மேற்கொண்டிருக்காங்க. கடந்த 2003ஆம் ஆண்டும் இதே ஜூலை மாதத்துல தான் SIR மேற்கொள்ளப்பட்டது. அப்போதும் வந்து ஒரு மாத காலத்துக்குள்ளாரையே இந்த SIR பணிகளை மேற்கொண்டு முடிச்சிட்டோம். அதே மாதிரி தான் இந்த முறையும் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்டில் இவ்வளவு விளக்கம் கொடுத்ததற்கு பிறகும் இதுல உங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய பூத் லெவல் ஏஜென்ட் கூட வந்து தாராளமா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அந்த கம்ப்ளைண்ட்டை விசாரிச்சு ரெக்டிஃபை பண்றதுக்கு தேர்தல் ஆணையம் தயாரா இருக்கு. ஆனா செப்டம்பர் 1 வரைக்கும் தான் அதற்கான காலக்கெடு இருக்கு. அதுக்குள்ளார உங்களுக்கு இதுல பிரச்சனை இருக்கு அப்படின்னா டைரக்டா வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்க தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு நீண்ட நெடிய 1.5 மணி நேரம் பிரஸ் மீட்டை கொடுத்த தேர்தல் ஆணையத்துடைய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் கடைசியா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ராகுல் காந்தி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு, அதற்கான ஆதாரங்களுடைய அபிடவிட்டை அவர் ஒரு வாரத்துக்குள்ளார தாக்கல் பண்ணணும், அப்படி இல்லாட்டி அவர் சொன்னது எல்லாமே பொய் அப்படின்னு ஒத்துக்கிட்டு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.